இறையச்சத்துல என்று இருக்கிற கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக ஆணித்தனமாக தங்களுடைய கருத்தை 9ஆம் வகுப்பை சார்ந்த அபூபக்கர் சித்திக் அவர்கள் தங்களுடைய வலுவான கருத்தை மொழிவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தன் தலைக்கு மேல் ஒருவன், தன் நிகரற்ற தலைவன், இம்மையின் காப்பாளன், மறுமையின் தீர்ப்பாளனாகிய அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். இன்னும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றுபவர்கள் மீதும் என்றென்றும் நீடி நிலவட்டுமாக. ஆமீன். இந்த பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும், இதை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கும் நம் நடுவர் அவர்களுக்கும், எங்கள் இமாம் அவர்களுக்கும், தீர்ப்பை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை எத்தி வைத்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த இஸ்லாத்தில் இறையச்சம் ஆண்களுக்கு தான் அதிகம் இருக்கின்றது என்று நான் பேச வந்திருக்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவுடைய நல்லடியார்களே, சஅத் இப்னு முவாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இறையச்சம். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். பேசிக் கொண்டிருந்த போதே அவருடைய முகம் சிவந்து உடம்புகள் நடுங்க ஆரம்பிச்சது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சஅதே, ஏன் உங்கள் முகம் சிவந்து உடம்புகள் நடுங்குகின்றன, உங்களுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டார். அப்போது அவர் கண்ணீர் கலந்த குரலில் சொன்னார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஒவ்வொரு சொல்லையும் அல்லாஹ் கேட்டு நிற்கிறான் என்று நினைக்கும் போது என் நாக்கு சீறி பேச பயப்படுகிறது யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார். அதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்போடு சொன்னார்கள், சஅதே, இதுவே உண்மையான இறையச்சம். இப்படி இருக்கும் இதயத்தை அல்லாஹ் ஒருபோதும் நிராகரிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று அக்காலகட்டத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒருவரிடத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சென்று கேட்கின்றார்கள், உன்னுடைய எஜமானுக்கு தெரியாமல் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆட்டில் இருந்து ஒன்றை எனக்கு கொடுத்து விடு, அதற்கு பகரமாக நான் உனக்கு பணம் கொடுக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். அப்போது அந்த சிறுவன் அதை வாங்குவதற்கு மறுத்து விடுகின்றான். அப்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இங்கே இவ்வளவு ஆடுகள் இருக்கின்றன, இவைகளுக்கு மத்தியில் ஒரு ஆடு குறைந்தால் உன்னுடைய எஜமானுக்கு தெரியவா போகிறது? ஆகையால் அவரால் கண்டுபிடிக்க முடியாது. என்னிடத்தில் ஒரு ஆட்டை நீ வித்து விடு என்று கூறுகின்ற பொழுது அந்த சிறுவன் கூறுகின்றான், என்னுடைய எஜமானனுக்கு வேணால் தெரியாம இருக்கலாம், மாறாக என்னை படைத்த இறைவனுக்கு தெரியும் அல்லவா என்று கூறினான் என்று சொன்னால் அந்த சிறுவனுடைய இரையச்சம் எந்த அளவு இருந்தது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் நடுவர் அவர்களே.
அதே போன்று இங்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் குறிப்பிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன் நடுவர் அவர்களே. 2018 அல்லது 2019ஆம் ஆண்டு ஈரோடு மாவட்டத்தில் சின்ன சேமூர் என்று அழைக்கக்கூடிய கிராமத்தில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய மாணவன் யாசின் என்று அழைக்கக்கூடிய அந்த மாணவன் பள்ளி வளாகத்தில் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே ஒரு பை இருப்பதை கண்டுவிட்டு அந்த பைக்குள் என்ன இருக்கின்றது என்று பார்த்தான். அப்போது அந்த பைக்குள் 50,000 ரூபாய் இருப்பதை பார்த்துவிட்டு அந்த பணத்தை யாரிடத்தில் கொடுக்கலாம் என்று பார்க்கின்றான். ஆனாலும் அந்த சிறுவன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். இருந்தாலும் இறைவனுக்கு அஞ்சி அந்த பணத்தை எடுத்து தன்னுடைய பேராசிரியரிடத்திலேயே கொண்டு சென்று கொடுக்கிறான். இந்த சிறுவன் நினைத்திருந்தால் அந்த பணத்தை எடுத்து மறைத்து வைத்திருக்கலாம். ஆனால் இறைவனுக்கு அஞ்சிய காரணத்தினால் அந்த பணத்தை தனது பேராசிரியரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டு அங்கே காவல்துறை இடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அந்த பணத்துக்கு சொந்தக்காரர் இடத்திலே அதை ஒப்படைக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த இறையச்சம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் என்பதை இவ்வகையில் கூறுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன் நடுவர் அவர்களே. இதே போன்ற ஆண்கள் செய்யக்கூடிய தியாகங்கள் நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம் நடுவர் அவர்களே. அவ்வாறு இருக்க ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அவனுக்கு பிடித்த ஒரு விஷயத்தையோ அல்லது அவனுக்கு என்று ஒரு ரோல் மாடலையோ இந்த உலகத்தில் உருவாக்கி வைத்துக் கொள்கிறார்கள். குறிப்பாக ஒருவர் நடிகர்களை ரோல் மாடலாக உருவாக்கி கொள்கிறார்கள். சிலர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அதே போன்று தன்னை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று தன்னை தயார் செய்து கொள்கிறார்கள். அவ்வாறு இருக்க என்னுடைய ரோல் மாடலை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். நான் இந்த அகிலத்தில் வாழும் பொழுது யார் மாதிரி வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பாட்டனாரை போன்று நானும் இந்த அகிலத்தில் வாழ வேண்டும் என்று ஒரு கொள்கையை அமைத்து வைத்திருக்கிறேன் நடுவர் அவர்களே.
இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பரக்கத் செய்வான்.
ஏனென்றால் அவர் வாழ்க்கையில் எனக்கு அதிகமாக கற்றுக் கொடுத்தது இறைவனை அதிகமாக நினைத்துக்கொள், ஒரு நேரம் தொழுகையை கூட விட்டு விடாதே என்று இஸ்லாத்தை மட்டும் இந்த ஈமானை மட்டும் அடிக்கடி அல்லாவை பற்றி மட்டுமே என்னிடத்தில் அச்சமூட்டி எச்சரித்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் அறிந்திருப்பீர்கள். எனக்கு நினைவில் தெரிந்ததிலிருந்து அவர் தஹஜ்ஜத் தொழுகையை கூட விட்டதில்லை நடுவர் அவர்களே. அவர் ஒரு நேர உணவில்லாமல் கூட இருந்து விடுவார்கள். ஆனால் ஒருவேளை தொழுகையை கூட விடாமல் 5 நேரமும் இறையச்சத்துடன் தொழுகக்கூடியவராக வாழ்ந்து வந்தார்.
போகக்கூடாது.
இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய மனைவி வபாத்தாகிவிட்டார்கள். அந்த தருணத்தில் கூட பாங்கு சத்தம் கேட்டு பள்ளிக்கு செல்வோரை கண்டிருப்போம். ஆனால் இவர் பாங்கு சத்தம் ஒலிப்பதற்காக பள்ளிக்கு சென்றார்கள் என்று சொன்னால் தன்னுடைய மனைவியுடைய ஜனாசா இருக்கின்ற பொழுது கூட அவருடைய உள்ளத்தில் இரையச்சம் இருந்தது என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆண்கள் தான் இந்த சமுதாயத்தினுடைய சீர்திருத்தங்களை நிலைநிறுத்துகிறார்கள் என்று கூறிக்கொண்டு ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே. ஆண்களுடைய இரையச்சத்தை உறுதிப்படுத்த ஒரு சின்ன உதாரணத்தை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே. பல ஜமாத்துகளில், பல மேடைகளில், பல பள்ளியாசல்களில் நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆண்களுடைய சிறப்பு பயான் எந்த இடத்திலாவது நடத்தியிருக்கார்கள் நடுவர் அவர்களே?
பெண்கள் சிறப்பு பயான் என்றுதான் நடத்துவார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில்தான் இரையச்சம் இல்லை. அந்த காரணத்தினால் மட்டும்தான் பெண்கள் சிறப்பு பயான் என்று கூறி அவர்களுக்கு இரையச்சத்தை கற்றுக் கொடுப்பதற்காக தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தப்படுகிறது என்று கூறிக்கொண்டு, அதே போன்று அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று இவ்வகையில் கூறி, இரையச்சத்தில் மிகுந்தவர்கள் ஆண்கள்தான், ஆண்கள்தான், ஆண்கள்தான் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆஹா,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஷபாஷ், சரியான போட்டி, நல்லா பேசிட்டார். எனக்கு ரோல் மாடல் என் வீட்டுல இருக்கிறாங்க, நான் எதுக்கு யாரையும் போய் பார்க்கணும்? அவன் 1000 கோடிக்கு 2000 கோடிக்கு நடிக்கிறான், அது பொய்யாக மாறுகிறது. என் வீட்டில் என் தாத்தா எனக்கு ரோல் மாடல் என்று தன் வீட்டில் உள்ளவர்களை உதாரணம் காட்டி ஆண்கள் இறையச்சத்தில் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி, அதோடு எங்க பார்த்தாலும் ஆண்களுக்கு சிறப்பு பயான் நடக்குதா, எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு தான் நடக்குது அப்படின்னு ஒரு குத்து குத்திட்டு போயிருக்காரு. ஆனா ஏன் அப்படி நடக்குது அப்படிங்கிறத விட பெரும்பாலும் பெண்களுக்கு நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. காரணம் என்னன்றா, நிறைய இடங்கள்ல பொதுவாகவே தாய்மார்கள் பொறுமைகள், புறம் பேசுதல், பொறுமைகளை இழந்து புறம் பேசுதலை அதிகமாக கொண்டு வந்து இப்படியான ஒரு சூழலை பார்க்கின்ற பொழுது பெண்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. ஆனால் பெண்களுக்கான பயான் நம்ம சிறப்பு பயான் நடக்கிறது. அதனாலதான் நடுவர்களே, ஆண்களுக்கு தேவைப்படுதா? ஆண்களுக்கு இறையச்சம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. பெண்கள் அப்படியா? பெண்களுக்கு காலத்தின் தேவை சிறப்பு பயான்கள், ஆண்களுக்கு அப்படி தேவையில்லை, இறையச்சத்தோட இருக்கிறாங்க. உண்மையிலே காலத்தின் தேவைதான்.